ரெண்டு சொல்லிருக்கு லை முடிப்ப நன் பார்த்தேன்னா சுயந்தர் ரிப்போர்ட் மட்டும் போட்டு கொண்டு லைவ் அப்படி ஒரு ஆள் உழைக்கப்படையில் நான் திருப்பி காய்ச்சி நான் தலைவரோட தலைவர் சொன்னார் அடுத்த முறை முழு பேரையும் உங்களை விடுறேன்னு சொல்லி சொல்லி இருக்குது அதனால நீங்கள் அடுத்த முறை முழு பேர் எடுக்கலாம் எடுக்கலாம் கேட்குறேன் கேளுங்க முழு பாத்திரமையில்தான் லைவ் எல்லாத்தையும் கேள்வி கேளுங்க இருக்க நீங்கள் இதில் முக்கியமாக காட்சி பழமையை அப்படித்தான சுகாதார தாங்களே உண்டை கிரியேட் பண்ணிவி நம்ம ஒரு ஒரு அஜெண்டாவை போட்டு அதை பிரசன்ட் பண்ணுற தான் நடக்கிறது அதில் சுகாதாரத்துக்கு உள்ள காசு செலவழிச்சிருக்கணும் கல்விக்கு உள்ள செலவழிச்சிருக்கணுமென்ற சொல்லினோம் அதில் நான் கேட்டுனா மொத்தம் நூறு வீதத்தில் இந்த மூன்று மாதத்தில் மூன்று வீதம் தான் யூஸ் பண்ணியிருக்கீங்க கல்வி சில இதற்கு போடையில் அது சம் சம்மந்தமாக கேள்விகள் கேட்டினான் தாங்கள் இப்போ ஜூன் ஜூலை மாதம் தாங்கள் அரவாசி காசு செலவழிச்சிருக்கணுமெண்ட்டு சொல்லினோம் அதை விட அதில் ஒரு பேர் சொன்னார் தான் ஏற்கனவே வந்த காசுகள் அவ்வளோத்தையும் தாங்கள் செலவழிச்சிருக்கேன்னு சொல்லி ஒரு ஆள் சொன்னார் போன போன வருடங்களில் ஒன்றும் காசு திருப்பி எனப்பில்லைண்டை வெள்கிட்ட நான் அந்த ரிப்போர்ட்டில் கேட்டுருக்கேன் அதை விட கென விடயங்கள் கதைக்கப்பட்டது அந்த தெலுப்பல ஆதார வைத்தியசாலையில் ஒரு பிரச்சனையோடு போய்க்கொண்டிருக்குது இப்போ அங்கே ஒரு வைத்தியர் வந்துடும் நோயாளியை தாக்கி வழக்கு போடப்பட்டிருக்கு அந்த பி ரிப்போர்ட் போடையில் அது கதைக்கப்பட்டிருக்குது விட முக்கியமான விடயங்கள் சொல்கிறது வந்து எங்கள் இவ்வளோ அளவு பட்ஜெட்டில் வந்த காசில் இவ்வளவு பாவிச்சிருக்கிறீங்க இவ்வளவு பாவிக்க போகிறீங்க அடுத்த சில ப்ரொஜெக்ட்டுகள் வந்து ஃபெயில் ஆகிட்டு இப்போ உதாரணத்துக்கு குறுகாட்டு வானிலருந்து நைனாதிப்பு வந்து தண்ணி கொண்டு போக போயிடமெண்ட் அந்த தண்ணி பைப்புகள் மிதக்குதான் மட்டும் கம்ப்ளைண்ட் இருக்குது தண்ணி போகலை காற்று வருதான் தான் கம்ப்ளைண்ட் வந்தோன்றிருக்கு ஸோ அது சம்மந்தமாக அடுத்த டிசிசி மீட்டிங்ல அந்த ப்ரொஜெக்ட்டு ரிப்போர்ட் அது என்ன ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட் ப்ரொஜெக்ட் முடிஞ்சிட்டு சொன்னால் அந்த கம்ப்ளீஷன் ரிப்போர்ட் லெசன் லேர்ன் ரிப்போர்ட் எல்லாத்தையும் கொண்டு வர சொல்லி சொல்லியிருக்கிறேன் அடுத்தடுத்த பிரேச அடுத்த டி மீட்டிங்கில் நீங்கள் பேரலாம் ஒரு சுமூகமான மீட்டிங்காக போக நினைக்கிறோம் இதில் எல்லா பாராளுமன்ற உறுப்பினருடைய ஒரே ஒரு நோக்கம் அந்த ஒதுக்கப்பட்ட நிதியை ஃபுல்லாக பாவிக்கணுன்றதான் எல்லா ஒரே ஒரு நோக்கம் ஸோ அது சம்பந்தமாக அடுத்தடுத்த மீட்டிங்கில் எல்லா இதுலேயும் அதில் ஒரு சில அரசாங்கம் உத்தியோகம் சொல்லிக்கணும் என்றால் சும்மா பிளண்டாக கல்வித்துறையில் வந்து ஊழல் நடக்குன்னு அப்படி சொல்லாமல் பேரோட சொல்லுங்க உண்டு பேரோட ரெண்டு பேர்ட்ட பேரை நான் ஆல்ரெடி சொன்னோடனே ரெண்டு பேரும் வந்து எனக்கு ஒரு வழக்கம் போட்டுக்கணும் மான நஷ்ட வழக்கண்டு அப்போ இந்த முறை அவண்ட பேரையும் சொல்லி சொல்லி கொடுக்கும் மூன்றாவது ஒரு ஆலையும் சொல்லியிருக்கு தெளிப்பாள வைத்தியசாலையில் வந்து இப்படி ஒரு முறைப்பாடு இருக்கான்னு பாபா மோடி போய் ஒரு வழக்கொண்டு போடுவோம் அன்னைக்குறேன் அதை ஃபேஸ் பண்ணுவோம் ஏனென்றால் பேரை சொல்லும் கொண்டு கேட்பீனா பேர சொன்னால் உடனோடி போய் வழக்க போடணும் அதாவது கல்லர்ன்றார்கள் வந்து ஓடி போய் வழக்க போட்டு அந்த கல்லருக்குரிய இன்கொரிஸை நடக்காமல் படுத்துகிற வேலை தான் இப்போ நடந்துருக்குது அது தவிர அந்த தெளிப்பழ ஆதார வைத்தியசாலையில் இருக்கிற கேன்சர் யூனிட்டை வந்து கவர்மெண்ட்டை கொடுக்கட்டுமாம் கயேந்திரமார் பொன்னம்பலம் அவர்கள் கேட்டிருந்தவர் அதாவது வந்து மத்திய இதுக்குள்ளே கொண்டு வரணுமெண்டு அதில் ஒரு இதில் ஒரு பெரிய ஒரு மாஃபியாண்டி இருக்குது கயந்திரமாரினாக்கா அது விளங்காமத்தான் கதைச்சாரா விளங்கி கொண்டு சப்போர்ட் பண்ணி கதைச்சாரா தெரியாது இங்கே யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கத்தில் வேலை செய்கிற அரச ஊழியர்கள் சம்பந்தமான முறைப்பாடுகள் இருக்குது ஸோ தெளிப்படை வைத்தியசாலை வந்து மாகாண சபை கொண்டு இருக்க வேண்டியது அதை கொண்டே நாங்கள் மத்திய சபையிட்ட கொடுத்துட்டோம் சொன்னால் கடைசியாக மாகாண சபைக்கு ஒரு ஹாஸ்பிட்டலும் பிரியோசனமானதாக இருக்காது அது தொடர்பாக காதைக்கப்பட்டிருக்கு கேந்திரமேர் அண்ணாவனுடைய கருத்தை நான் அவருக்கு விளங்கப்படுத்த சொல்லியிருக்கேன் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருக்கு அவர் சொன்னார் ரொம்ப நீங்கள் அந்த இன்கொயரியை வேறியாக பாருங்க பட் இதே மினிஸ்ட்ரி கீழ கொண்டு அதுக்குரிய காசை கொஞ்சம் கூட்டுவோம் கூட்டுவோம்ண்டு காசை கூட்டுறது நெல்லும் தெல்லிப்பாளையில் இருக்கிற கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு காசை கூட்டி அவங்க நர்சிங் ஸ்டாஃபை கூட்டுறது நெல்லும் நினைக்கிறேன் கேந்திரமேர் அண்ணாக்கான் இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பெர்ஸ்பெக்டிவில் சில விஷயங்கள் தெரிய அன்னைக்கிறேன் நான் இது மத்திய சபைக்கு கொண்டு வந்தோடனே இங்கே ஹார்டர் கூட்டியில் அது ஹார்டர் ரிவிஷன் பண்ணுறதுக்கு மத்திய சபைக்கு கொண்டு போகிறதுக்கும் சம்மந்தம் இல்லை நாங்கள் டைப் பிஏ டைப் ஏ ஆக்கணும் டைப் ஏ வந்து டிவிஷன் ஹாஸ்பிட்டல் ஆக்கணும் முன்னாடி தரம் ஏற்றுறதை வந்து நாங்கள் செய்கிறதில்ல நேஷனல் பிளானிங் டெவலப்மெண்ட் தான் அது செய்கிறது அப்போ அன்னாடி அதை யாரோ பிள்ளையாக சொல்லியிருக்கணும் அதே அவருடைய கூட்டத்தில் விஞ்சவர் அது சம்பந்தமாக ஒரு சின்ன ஒரு கொண்டு போய் அவர் சின்ன ஒரு விவாதங்கள் கொண்டு பார்த்தேன் நான் அவருக்கு அதை வடிவாக சொல்லியிருக்கிறேன் அது இதுதான் பிரச்சனைன்றவர் அவர் அதை ஏற்றுக்கொண்டவர் அதோட துறைசார் மேற்பார்வை குழு கொண்டு கொண்டிருக்குது பாராளுமன்றத்தில் செக்டோரல் ஓவர் சைட் கொமிட்டி என்று சொல்வார்கள் அங்கே இந்த வைத்தியசாலையில் நடக்கின்ற ஊழல்கள் வைத்தியசாலையில் இருக்கிற அதிகாரிகள் எல்லோரையும் அங்கே நாங்கள் கூப்பிட்றதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம் எல்லாரும் லைனில் கூ அடிச்சு கொண்டு வருகினோம் யாழ் தேவியில் அத்தாத பாப்பம் இப்போதைக்கு அதுதான் கதைக்கப்படுது அதை விட வளமையாக வேண்டிய கதைகள் எல்லாம் கதைக்கப்பட்டது விவசாயத்துக்குள்ள செலவழிக்கிறோம் இதை கட்டுறோம் அதை கட்டுற என்று வளமையான இதுகள் தான் அடுத்த முறை தீர்மானம் செய்திருக்குது முதல் கால மேலே ஒன்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி மட்டும் ஏதாவது மூன்று செக்டர்ஸ் கல்வி சுகாதாரம் மற்றது விவசாயம் மண்டல் அது உண்டு பின்னேரம் போக்குவரத்து தொடர்பாக மற்ற இது அது அது தொடர்பாக கதைக்கப்படும் நான் நினைக்கிறேன் இந்த டிசிசி மீட்டிங் வந்து நான் ஜோதிச்சுருந்தேன் நான் போர் இல்லை மீடியா அலோவ் பண்ணிடேண்டா போர் என்னென்று டிசைட் பண்ணினான் அப்புறம் ரெண்டு விடிய காலமே கோர்ட்ஸுக்கு போய்ட்டு திருப்பி வரைக்குள்ள தான் நான் பார்த்தேன் மீடியா அலோவ் பண்ணியிருக்கேன் மட்டு தான் கால் பண்ணி சொன்னது ரஜினால் கால் பண்ணி சொன்னார் மீடியா அலோ பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் மக்களுக்கு தெரியாமல் டிசிங்க மீட்டிங் வச்சு விடியோசனம் இல்லை கிணச்சியில் பிளாக் பண்ண ஆனால் அமைச்சர் சந்திரசேகர் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்றால் அப்படி பிளாக் பண்ண இயலாது அது வந்து மக்களுடைய ரைட்ஸ் என்ன நடக்கிறேன்ற பார்க்குறது வந்து மக்களுடைய ரைட்ஸ் அதை பிளாக் பண்ண இல்லாது பிறகு கடைசி நேரங்களில் நான் பார்த்தேன்னா ஒரு சில டியூட்டிபர்ஸ் வந்து லைவ் போட்டிருக்கணும் அப்போ மற்றது டியூட்டிபர்ஸ் வந்து அது பாதிக்கப்படினோம் அப்போ நான் சொல்லியிருந்தேன் இந்த டியூட்டிபர்ஸை அலோவ் பண்ணுவோம் அலோவ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கணும் ஆகவே நீங்கள் அதை ஒரு நானும் டியூட்டி போய் ரெஜிஸ்டர் பண்ணி ஏதாவது ஒரு வேலையோட பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன் லீகலைஸ் பண்ணுறதுக்கு அப்போ நாளைக்கு நீங்கள் ஒரு ஐடென்டி கார்டோட போய் நிற்கிறத கூடிய வழி கொண்டு பார்க்கணும் நான் வந்து உங்களை எங்கேண்ட அரசியல் கட்சிகளில் இருக்கிற மீடியாவே ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு ஐடென்டி கார்டோட தாரன் அப்போ அதுக்கு பிறகு நீங்கள் எல்லா இடத்துலையுமே இப்போ போய் நிற்கலாம் அது நெல்லாம் இல்லாது நீங்கள் இந்த மீடியாவில் போய் ரெஜிஸ்டர் பண்ணுறோம்னா சரியான கஷ்டம் உங்களுக்கு இப்போ ஜேர்னலிசம் ஜே அதுக்குள்ள போய் ரெஜிஸ்டர் பண்ணுறேன்னா சரியான கஷ்டம் என்னை பொறுத்த வரைக்கும் இதில் இந்த வீடியோ போடுறதில் ஒரு ஆள்

தேர்தல் இப்போ நடக்க முடியும் நான் பெரும்பாலும் எதிர்பார்க்குறேன் மானசப தேர்தல் ஒரு ரெண்டு மாதம் மூன்று மாதங்களை அறிவிப்பினம் ஆனால் அது ஷுவர் இல்லை ஏனென்றால் மானசப தேர்தலை நடத்துகிற அளவுக்கு வந்து நாட்டினுடைய பொருளாதாரமே இல்லை ஸோ ஆனால் அண்மையில் நான் பார்த்தேன்னா எங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் கெளரவ சானகியனவர்கள் ஒரு சிறப்பு பிரேரணை ஒன்றை போட்டிருக்கிறார் தனி தனிப்பட்ட பிரேரணை உண்டு கெசட் ஒன்று போட்டிருக்கிறார் இதை வந்து நாங்கள் மானசபை நடத்த வேணுமென்று ஆனால் அதில் என்பிபி தானே ஓட் போடுறது ஸோ நூற்றி ஐம்பத்தொம்போது பேரும் ஓட் பண்ணி மெஜாரிட்டி வின் பண்ணி பார்த்தா தான் மானசபை நடக்கும் அண்மையில் ஜனாதிபதியோடு நடந்த மீட்டிங்லேயும் இவர் கேட்டவர் நான் ஒரு தனி பிரேரணையோட போடுறோம் நீங்கள் அக்செப்ட் பண்ணுவோம் கிழக்க பொறுத்த வரைக்கும் நாங்கள் தமிழர்கள் வண்டு வச்சிருக்கிறோம் வடக்க பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்களுடைய கோட்டையே இழந்துட்டோம் ஜாழ்ப்பாணத்தை இழந்து மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து வடக்கு கொடுத்துட்டோம் அதால் தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம் மீடியா உங்களுக்கு வர இல்லாது ஒரு விஷயம் நடக்க இல்லாது ஆனால் அவை வந்து இப்போ ஒரு தங்களுடைய நிலைமையை விளங்கி கீழே வரையணும் ஏனென்றால் இப்போ அவை நான் அவைக்கு முதலே சொன்னேன் நான் என்பிபிக்கு சில விடயங்கள் நீங்கள் ஊழலை பிடிக்கிறேன்னு சொல்லி வந்த நீங்கள் நாங்கள் அந்த விஷயங்களை கதை கேட்க அக்செப்ட் பண்ணி அதில் சப்போர்ட் பண்ணணுமா ஆனால் இப்போ நான் நினைக்கிறேன் அமைச்சர் சந்திரசேகர் உட்பட பாராளுமன்ற உட்பட ரஜிவனாக்க மற்றும் எங்களுடைய பாவனந்திராயசராக தாங்களாகவே ரங்கி வரணும் ட்ரைட் அது அவன் அடிச்சுனா அவன் வந்து கதை கட்டும் கதைச்சா பிரச்சனை இல்லை ஒரு நியூட்ரல் பொசிஷன் ஒன்று அடிக்கணும் அவைக்கே பொறுத்த வரைக்கும் அங்கே அரச உத்தியோகத்தோட வாக்கள் இல்லாமல் போயிடும் என்ற பயம் ஒன்று இருந்தது எனக்கு அந்த வாக்கள் பிரச்சனையும் இல்லை இருக்கிற அஞ்சு வருஷம் மட்டும் அதில் ஏதாவது ஒன்று செய்து போகணும்னு தான் நான் யோசிக்கிறேன் அடுத்தடுத்த டிசிசி மீட்டிங் பிரியோசனமாக தான் நடக்கும் இந்த ஒரு ஒருத்தர் விஷயம் என்ன என்றால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மக்களிட ஒருங்கிணைப்பு குழு மீட்டிங் ஆனால் இதில் முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் கதைக்கப்படுகிறது பிரச்சனை பேச்சில் கதைப்படுது என்னெண்டாப்போ இப்போ இப்படி தானிப்பேன் தனித்தனியாக ஆள் வந்து கதைக்கிறேன்டா பொதுமகன் கதைக்கிறேன்டா ஒவ்வொருத்தரும் வந்து தந்தை இந்த லேனியின் போடுபடையில் ஏன் என்னுடைய வாசி சாலை காசு வரையில் ஏன் எங்களுடைய ஏரியாவுக்கு தோட்டத்துக்கு தண்ணி வரையில் ஆளை கதைக்காப்பு கிட்டத்தட்ட இருநூற்றம்பது முந்நூறு பேர் ஒரு நாளை கதைப்பினேன் அதுக்காகத்தான் மக்களுடைய பிரதிநிதி ஒரு நாலு பேர் ஆறு பேர் இருந்தால் அவிட்டே போய் கதைச்சா அதில் முக்கியத்துவங்களை கொடுத்து கதைப்போம் இப்போ என்னோட ஒரு விடியத்தை தந்து நான் அதை அரசியலுக்காண்டா கதைக்காமட்டேன்டா கைந்திரமார் பொண்ணம்பழத்தில் போய் கொடுத்தா அவர் கதைப்பார் அல்லது கைந்திரமார் பொன்னம்பலம் நானும் அந்த பழையத்தை விட்டமன்றா சிறுகிறன் ஐயா கதைப்பார் அல்லது வந்து அவர் இப்போ அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினர் அவரோட கதைப்பினார் அதை விட்டு மக்கள் எல்லோரும் வந்திருந்து கொண்டு நாங்கள் படி கேட்கணும்ட்டால் ஒரு மீட்டிங் நடத்தில அது ஒரு மீட்டிங் நடத்துறதுக்கு ஒரு ஒரு முறை ஒழுங்கு முறமையோண்டு இருக்குது பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்லி மக்கள் பிரதிநிதி இருக்கேக்கில்ல எங்கள்கிட்ட அதில் சொல்கிறதா நான் எல்லாம் தனிப்பட்ட ரீதியாக அப்படி அணுகிக்கல ஒரு அரசு அதிகாரிகளும் அதை கதையை கேட்க மாட்டினா அது அது நடக்காது இப்போ ஒரு விஷயத்தை சொல்லி நாங்கள் சொல்கிறத அவை கேட்கலைன்னா நாங்கள் அதை பாராளுமன்றத்தில் கதைப்போம் சாதாரண ஒரு ஆள் வந்திருந்த கொண்டு மீட்டிங்கில் கத்துறதால ஏதாவது நடக்குமோ அப்போ அதை பொதுமக்கள் விளங்கிக்கொள்ளணும் பிரச்சனை இருந்தால் எங்களுடைய எந்த ஃபோன் நம்பருக்கோ அல்லது ஏதாவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை அணுகி அதை கதைக்கிறதோனும் தனித்தனியாக மக்கள் போய் அப்படி கதைக்க இயலாது மீட்டிங்கில் ஜனாதிபதியோட மீட்டிங் நடக்கிறேன்னு சொன்னால் ஆறாயிரம் ஜனம் இருக்கின்ற ஆறாயிரம் ஜனம் ஆறாயிரம் கோரிக்கை வச்சா ஜனாதிபதியாக கேட்கலமோ அது ப்ராக்டிக்கல் இல்லை அப்போ ஒரு ஆறு பாராளுமன்ற உறுப்பினர் சமர்ப்பிக்கணும்னா அந்த பாராளுமன்ற உறுப்பினர் தான் அந்த பிற பிரச்சனை மக்களோட போய் அணுகி ஒரு ஆஃபீஸ் ஒன்றை போட்டு அங்கே இருந்து மக்களோட பிரச்சனை அணுகி அந்த மீட்டிங்கில் கொண்டு வந்து கதை கொண்டு தான் பிரச்சனை சரிதானே சரி வேறு இருக்கா அவங்கள்ட்ட கேட்குறதுக்கு இல்லை அடுத்த முறை நீங்கள் வரலாம் உள்ளுகளை எல்லோரும் வரக்கூடியதாக